Hello friends, Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கடை மணி வந்து ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பாப்பா, நான் இப்போவே உன்னை பார்த்தாகணும். இப்போ வீட்டில் மீனா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. அது மட்டும் கிடையாது, பிரியாணி வேறு செஞ்சிட்ருக்கா. இப்போ கூப்பிட்டா என்ன அர்த்தம்? நான் மட்டும் இங்கேருந்து கிளம்பி வந்தால் சந்தேகம் தானே வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், இல்லாட்டி இப்போவே கூட கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த மீனாவை பற்றி தான் சொல்லணும். அந்த மீனா என்னை பார்த்துடுச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? மீனா உங்களை பார்த்துட்டாங்களா? ஐயோ, காரியமே கெட்டு போச்சு, இன்னைக்கு நான் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கறிக்கடை மணி இருந்துட்டு, அவசரப்படாத பாப்பா, நான் அது என்ன எங்கே பாத்துருமோன்னு சொல்லிட்டு முக்காடு போட்டு மறைச்சிக்கிட்டேன். அதனால் என் மேலே பெருசாக ஒன்றும் டவுட் இல்லை. அதே மாதிரி கறி வேணா அடிக்கடிக்கு அந்த பொண்ணு நம்ம கடைக்கு தான் வருதாம். அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க? அவள் தான் வந்திருக்கானா, கறி இல்லைன்னு சொல்லி அவளை துரத்தி விட வேண்டியது தானே, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவரை பிடிச்சி பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கடுத்து தான் இந்த பார்லர் அம்மாவோட நடவடிக்கையே கொஞ்சம் கூட சரியில்லையே. ஆமாங்க, இன்னைக்கு கறி எடுக்க போகணும்ல, அவரு கூட நல்லா தாங்க எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாராம். திடீர்னு நான் கறி எடுக்க போகிறேன், ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, முக்காடு போட்டு வேற மறைச்சிக்கிட்டாரு. ஆனால் அவரை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே ரோகிணி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.